ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மனமகிழ்ச்சியின் பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த அலங்காரத்துடனே நாங்கள் உம்மை தொழுது கொள்ள நீர் தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இப்பொழுதும் மீண்டுமாக ஒரு விசை நாங்கள் திருவசனங்களை வாசிக்க, அவற்றை தியானிக்க தந்த இந்த தியான வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வேதத்தில் அதிசயங்களை நாங்கள் பார்க்கும்படிக்கு எங்கள் இருதயங்களின் கண்களை திறக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். வந்தது நல்லது என்றும் உண்மையாகவே ஆண்டவர் என்னோடு பேசினார் என்றும் நாங்கள் சொல்லிக்கொண்டு மகிழ்ச்சியோடு இங்கிருந்து புறப்பட்டு செல்ல உதவி செய்யும். துதி கன மகிமை எமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிப்பதற்காக தென்னிந்திய திருச்சபை முறைமையின்படி நமது பேராயமானது நமக்கு தந்திருக்கிற செம்பொருள் டிசபிலிட்டி கேர் அண்ட் ஹானர், இயலாமையில் இருக்கிறவர்கள் மீது கரிசனையும் மாண்பும், இயலாமையில் இருக்கிறவர்கள் மீது கரிசனை மாண்பு என்ற செம்பொருளை நாம் மையமாக வைத்து சற்று நேரம் தியானிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். மாற்றுத்திறனாளிகள் மீது எப்படி கரிசனை கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மாண்பை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை, மதிப்பை, மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். மட்டுமல்ல, உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், மரண தருவாயில் இருப்பவர்கள், நீங்காத வியாதியினால் அவதிப்படுபவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்காக நாம் எப்படி கரிசனை கொள்வது என்பதை சில வேத வசனங்களின் துணை கொண்டு தியானிப்பதற்கு என்று நாம் அழைக்கப்படுகிறோம். இயலாமையில் இருப்பவர்கள் என்றால் டிசபிலிட்டி. நாம் முதலெல்லாம் அதை ஊனமுற்றவர்கள் என்று அப்படிலாம் சொன்னோம், சில வார்த்தைகளை சொன்னோம். ஆனால் இப்பொழுது இன்க்ளூசிவ் லாங்குவேஜ், அதில் நாம் சொல்லுகிறோம் மாற்றுத்திறனாளிகள், அதர்வைஸ் ஏபிள்டு என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம், டிசபிலிட்டி என்று நாம் சொல்லுகிறோம். அதை பொதுவாக இயலாமை, அவர்களால் சில காரியங்களை செய்ய முடியவில்லை, ஆனால் பல காரியங்களை நம்மை போல் அவர்களால் செய்ய முடியும். அவர்கள் அப்படிப்பட்டவர்களை மூன்று வகையாக நாம் பார்க்கிறோம். மனதளவில் இயலாமையில் இருப்பவர்கள், உடல் அளவில் இயலாமையில் இருப்பவர்கள், வாழ்வின் இறுதியில் இருப்பவர்கள் என்று சொல்லி அவர்களை பிரித்து அதன் அடிப்படையிலே நாம் தியானிப்பதற்கு இன்று அவர்கள் மீது கரிசனை கொள்வதற்கு, கண்டுக்காம போறதுக்கல்ல, அவர்களை கண்டும் காணாதவர்கள் போல் போகிறதற்கு அல்ல, அவர்கள் மீது கேர், கன்சர்ன், கரிசனை கொடுப்பதற்கு, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை, மரியாதையை, மதிப்பை நாம் கொடுப்பதற்கு, மட்டுமல்ல, அவர்களுக்காக உதவி செய்வதற்கு, ஜெபிப்பதற்கு, உதவி செய்வதற்கு தான் இன்று திருச்சபை நம்மை அழைத்திருக்கிறது. எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமையிலே வெவ்வேறு தலைப்புகளை தியானிக்கிறோம். இன்று இன்று மாற்றுத்திறனாளிகள் அல்லது இயலாமையில் இருப்பவர்களுக்கான மாண்பையும் உதவியையும் குறித்து தியானிப்பதற்கு இன்று அழைக்கப்படுகிறோம். இன்று திருச்சபையாக, ஐக்கியங்களாக, குடும்பங்களாக, தனி விசுவாசிகளாக இவர்கள் மீது கரிசனை கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சுய பரிசோதனை செய்வதற்கும் இன்று அழைக்கப்படுகிறோம். யோவான் ஸ்நானகன் இரண்டு சீடர்களை அனுப்பி இயேசுவானவரிடம் போய் கேளுங்கள். என்ன கேளுங்கள்? வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று கேளுங்கள் என்று சொன்னான். கேட்ட உடனே அதற்கு இயேசு சுவாமி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? லூக்கா நற்செய்தி நூல் ஏழாவது அதிகாரம் இருபது இருபத்தி ரெண்டு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். நீங்கள் போய் யோவான் ஸ்நானகன் சொல்லுங்கள், குருடர் பார்வை அடைகிறார்கள், முடவர் நடக்கிறார்கள், கேட்க முடியாதவர்கள் கேட்கிறார்கள், தொழுநோயாளிகள் சுகமாகிறார்கள், தரித்திரருக்கு நற்செய்தி பிரசங்கிக்கப்படுகிறது என்று போய் சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்ப இயேசு சுவாமி எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார் என்று பாருங்க. வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் காத்து வர காத்திருக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு இயேசு சுவாமி பதில் சொல்கிறார். என்ன பதில் சொல்கிறார்? கண் தெரியாதவர்களுக்கு பார்வை வழங்கப்படுகிறது. இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வதற்கு நான் வந்திருக்கிறேன், இதோ வந்துவிட்டேன் என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதோ நான் வந்துவிட்டேன், இயேசுவாகிய நான் வந்திருக்கிறேன், இந்த இயலாமையில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வதற்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நாம் அதை மாற்றுத்திறனாளிகள், டிசேபிள், அவர்கள் வாழ்வில் உள்ள குறைபாடு உள்ள நிலையிலே அவர்களுக்கு சுகம் தேவையாக இருக்கிறது. அந்த சுகத்தை அளிப்பதற்கு நாம் இன்று அழைக்கப்படுகிறோம். முதலாவது சுகத்தை அளிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இயேசு சுவாமி அவர் அநேக நோயாளிகளை குணமாக்கினார் என்று சொல்லி பார்ப்போம் பார்க்கிறோம். கண் தெரியாதவர்களுக்கு பார்வை அளித்தார், காது கேளாதவர்களை கேட்க வைத்தார், பேச முடியாதவர்களை பேச செய்தார், நடக்க முடியாதவர்களை நடக்க செய்தார், குஷ்டரோக தொழுநோயில் இருந்தவர்களுக்கு சுகத்தை தந்தார், ரட்சிப்பை அருளினார், சந்தோஷம் சமாதானம் இல்லாதவர்களுக்கு அதை தந்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். இப்படி ஊழியத்தை செய்தார். இதே ஊழியத்தை நம்மையும் செய்ய அவர் அழைக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் சொல்லுகிறோம், நான் எப்படி சுகம் கொடுப்பது?
இயேசு சுவாமி சுகம் கொடுத்தார் இல்லையா? நான் எப்படி சுகம் கொடுத்தது? எனக்கு அந்த வல்லமை இல்லையே என்று சொல்லுகிறோம்ல, அப்படித்தானே சொல்லுகிறோம். இன்று நாம் வாசி ஒரு சுவிசேஷ பகுதி மார்க்க நற்செய்தியில் நூலில் மூன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களில் இயேசு சூம்பின கையுடைய ஒரு மனிதனை அவனை சுகமாக்கினார். ஜபாலயத்தில் இயேசு சுவாமி வந்திருக்கிறார். ஒரு சூம்பின கையுடைய ஒரு மனிதன் அங்கே உட்கார்ந்திருக்கிறான். இயேசு சுவாமி அவனை தூக்கி நடுவே நில், நடுவே நில் என்று நிறுத்தி அவர் அவனுடைய கையை சுகப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படி அநேக அற்புதங்களை இயேசு சுவாமி செய்தார். ஆனால் நமக்கு அந்த வல்லமை இருக்கிறதா? பேதுரு மற்றும் சீடர்கள் இயேசு சுவாமி கூடவே இருந்தாங்க. அவங்க ஏதாவது அற்புதம் அதிசயம் செஞ்சாங்களா? இதை மாதிரி இயேசு சுவாமி கூட இருக்கும்போது மூன்றரை வருடம் அவர் கூடயே இருந்தார்களே, அப்பொழுது அவருடைய சீடர்கள் ஏதாவது அற்புதம் அதிசயம் செய்தார்களா? இல்லவே இல்லை. ஆனால் இயேசு சுவாமி பரலோகத்துக்கு ஏறி போன பிறகு பேதுரு அந்த அற்புதத்தை செய்ய இருக்கும். யோவான் நற்செய்தி நூல் நாலாவது அதிகாரத்திலே அருமையான எருசலேம் தேவாலயத்து வாசலிலே நடக்க முடியாத ஒரு மனிதன் உட்கார்ந்திருந்தவரை, என்னிடத்தில் வெள்ளியும் பொன்னும் என்னிடத்திலே இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவனை தூக்கி விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பேதுருக்கு எங்கிருந்து இந்த வல்லமை வந்தது? எங்கிருந்து இந்த வல்லமை வந்தது? இயேசு சுவாமியிடம் அவர் பெற்றுக்கொண்ட இந்த வல்லமை இன்று உங்களால் என்னால் கூட இதை செய்ய முடியும். ஆனால் நாம் தான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? தயங்கி கொண்டிருக்கிறோம். நான் ஜெபித்தால் சுகமாகுமா? நான் ஜெபித்தால் இந்த விடுதலை கிடைக்குமா? நான் ஜெபித்தால் இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம் ஒரு நாள் ஜெபித்து பாருங்கள். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து சொல்லும்போது, அக்கா என் மகளுக்கு தீராத வயிற்று வலி இருக்கிறதுக்கா என்று சொல்லி இரவிலே துடிக்கிறாள் என்று சொல்லும்போது சொன்னாங்கன்னா நாம் என்ன சொல்லுவோம்? அப்போ நாம் என்ன சொல்லுவோம்? நாம் என்ன சொல்லுவோம்? ஒரு நல்ல டாக்டரா பார்க்கக்கூடாதா? அல்லது அங்கே ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், அவரிடம் கூட்டிட்டு போகக்கூடாதா என்று சொல்லி தானே கேட்கிறோம். அப்படி தானே கேட்கிறோம். நான் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவர் விடுதலை தருவார் என்று சொல்லுகிறோமா? இன்று அந்த அதிகாரத்தை உங்களுக்கும் எனக்கும் கடவுள் தந்திருக்கிறார். பேதுரு இன்று நான் வாசிக்கிட்ட நிருப பகுதியிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்திலே ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து வசனங்களில் நாம் வாசிக்க கேட்டோம். லித்தா பட்டணத்திலே பேதுரு அப்படி போய் ஊழியங்கள் எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஒவ்வொரு இடமாய் போகிறார். போகிறபோது லித்தா பட்டணத்திலே போகும்போது அங்கே ஒரு மனிதர் படுக்கையிலே திமிர்வாதம் பிடித்தவராய் பேரலிஸ்டிக் ஸ்ட்ரோக்கினாலே அவர் பாதிக்கப்பட்டவராய் எட்டு வருடமாய் படுத்திருக்கிறார்.
எட்டு வருடமாய் படுத்திருக்கிறார். அதை பண்ண உடனே பேதுரு மனம் உருகினார். இயேசு சுவாமி இடத்துல இருக்க மன உருக்கம் பேதுருவுக்கு அங்கே அவர் மனம் உருகி அங்கே ஐனேயாவே கர்த்தர் உன்னை விடுவிக்கிறார் என்று சொல்லி அவரை தூ ஒரு நொடியிலே ஒரு நொடியிலே அந்த சுகத்தை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். எப்படி வந்தது இந்த வல்லமை? அவருடைய விசுவாசத்தினாலே வந்தது. இயேசு சுவாமி சொன்னார், யோவான் நற்செய்தி நூலிலே பனிரெண்டாவது அதிக பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிப்போம். யோவான் பதினான்கு பனிரெண்டு.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளைப் தானும் செய்வான், இவைகளைப் பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான்.
ஆ ஆ ஆ ம் என்னை என்னை விசுவாசிக்கிறவன் என்னுடைய சீடனா இருக்கிறான், இதை விட பெரிய காரியங்களையும் செய்வான் என்று சொல்லி இந்த சுகமளிக்கும் வல்லமையை உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய சீடர்களுக்கு தந்திருக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய சீடர்கள் தானே. நீங்களாம் இயேசு சுவாமியோட சீடர்களா இல்லையா? இயேசு சுவாமியோட சீடர்களா இல்லையா? இயேசு சுவாமி சென்ற வழியிலே செல்கிறீர்களா? அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் எல்லாருமே அவருடைய சீடர்கள் தான். இன்று நீங்களும் நானும் இயேசுவினுடைய சீடர்களாக இருக்கிறோம். இயேசு சுவாமி அதே வல்லமையை நமக்கு தந்திருக்கிறார். இன்று இப்படி இயலாமையில் இருக்கிற மக்களை கண்டவுடன் அவர்களுக்காக மனம் உருகி நாம் ஜெபிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை சரி பண்ணிவிடலாம், ஐந்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணால் இதை பண்ணிவிடலாம்னு சொல்லும்போது உங்களாலும் என்னாலும் அதை கொடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நம்மால் இயன்ற உதவியை செய்ய அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்க முடியும் நம்மால். விசுவாசத்தோடு ஜெபிச்சு தான் பார்ப்போம். ஜெபித்தால் நிச்சயம் ஆண்டவர் இந்த சுகமளிக்கும் வல்லமை இன்றும் கிரியை செய்கிறது. இன்றைக்கு அப்படி நடக்குதா என்று நாம் சந்தேகப்படுகிறோம். ஏன்னா ஒருத்தவங்க வந்து காட்டில் ஒரு பிரச்சனை இருந்தது, இப்போ எனக்கு சரியாகி விட்டது ஜெபித்த உடனே சொன்ன உடனே மனசுகளை என்ன கேட்கிறோம்? அப்படியாண்டு வெளியே கேட்டுக்கிறோம். மனசுகளை என்ன சொல்லுவோம்? எப்படி எப்படிங்க சோமம் என்று சொல்லி தானே கேட்கிறோம். இது விசுவாசமா? இது விசுவாசிகளுக்கு அழகா? இன்னும் நாம் உறுதியான விசுவாசத்தோடு ஜெபிப்பது மீதுள்ள விசுவாசம், அவருடைய வல்லமையின் மீதுள்ள விசுவாசம், அந்த பற்றுறுதியினாலே நாம் ஜெபித்து இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது பாருங்க, இந்த மாற்றுத்திறனாளிகள் அல்லது இயலாமல் இருக்கிற மக்களுக்கு உடல் பலகீனம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் அவர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். They are stigmatized. ஒரு ஸ்டிக்மா என்று சொல்லுகிறவர்கள். அவர்கள் ஒரு அவமானம் போன்ற ஒரு உணர்வால் அவர்கள் கூனி குறுகியவர்களாக காணப்படுகிறார்கள். யார்ட்டையும் பேசுறது இல்லை சரியா. எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ, சில இடத்துல அவர்கள் மனசு புண்படும்படியாக, மனதிலே காயம் ஏற்படும்படியாக பல வார்த்தைகளை அவர்கள் பெற்றுவிடுகிறார்கள். அதனாலே அவர்கள் விலகியே இருக்கிறார்கள், அமைதியாக வாழ்கிறார்கள். தன் மனக்குமுறலை எங்கேயும் அவர்கள் சொல்ல முடிவதில்லை. அவருடைய வாழ்வே ஒரு கேள்விக்குறியாக மாறி போய் அவர்கள் இருக்கிறார்கள். யாருமே கண்டுகொள்வதே இல்லை. ஒருவேளை நம்முடைய வீட்டில் ஒருத்தர் ஊனமுற்றவராக இருந்தால் அவங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம். ஆனால் அநேக மக்கள் உதவி செய்வார் இல்லாமல், ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசுவதற்கு யாரும் இல்லாமல், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கனத்தை மரியாதையை மரியாதை அந்த ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் விசுவாசிகளாக நாம் சில காரியத்தை செய்வதற்கு நம்மால் முடிந்த உதவியை தான், நம்முடைய லிமிட்டுக்கு மேலே எதுவும் நாம் செய்ய முடியாது. நம்மால் முடிந்த சில உதவியை தாவீது, இது நாம் வாசிக்கிற பழைய ஏற்பாட்டு பகுதியிலே அருமையான தாவீது ராஜா அங்கே செய்கிற காரியத்தை நாம் வாசிக்கிறோம். இரண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்களில் நாம் பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? தாவீது அங்கே ராஜாவா, சமஸ்த இஸ்ரவேலிலும் ஒரு ராஜாவாக இருக்கிறார். ராஜாவாக இருக்கும்போது அவர் சொல்லுகிறார், இந்த சவு யோனத்தானோட யோனத்தான் வந்து தாவீதுக்கு ராஜாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் இல்லையா? யோனத்தானுடையக்காக நான் அவனுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா உதவி செய்ய நான் விரும்புகிறேன் என்று சொல்லி தேடும்போது, யாராவது இருக்காங்களா என்று தேடும்போது யோனத்தானுடைய மகன் மேவிபோசேத் என்கிற ஒரு மகன் இருக்கிறான். அவன் இரண்டு காலும் நடக்க முடியாதபடி முடமாக இருக்கிறான் என்று சொன்னார்கள். உடனே தாவீது அவர் எங்கே இருக்கிறார் என்று தேடி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அருமையாக இந்த பாருங்க, லோதேபரிலே இரண்டு சாமுவேல் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் திறக்கிறோம். அவர் லோதேபரிலே அம்மியேல் மகனுடைய மாகீரின் வீட்டிலே மிகவும் பரிதாபமான நிலையிலே அவர் கால், ஒரு ராஜாவின் பேரன், ஒரு ராஜாவின் பேரன், ஒரு இளவரசனின் மகன் இன்று அவன் வாழ்விலே மிகவும் மோசமான ஒரு நிலையிலே எந்த ஒரு மரியாதையும் கௌரவமும் இல்லாமல் எங்கோ ஒரு மூலையில் தேடப்படாத ஒரு மனிதனாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை இந்த பகுதி நமக்கு விவரித்து சொல்கிறது. தாவீது ராஜா அவரை தேடி பிடித்து கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். தேடி பிடித்து கொண்டு வந்து அவனுக்கு செய்ய வேண்டிய கனத்தை மரியாதையை கொடுக்கிறார், அவனை உயர்த்துகிறார். ராஜாவின் டேபிள்ல உட்கார்ந்து அவன் வா சாப்பிடுவதற்கு, அவன் வாழ்நாள் முழுவதும் அவருடைய தேவைகளை சந்திப்பதற்கு அவருக்கு உரிய கௌரவத்தை மரியாதையை தருவதற்கு எல்லா உதவிகளையும் தாவீது ராஜா செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்களும் நானும் அதே பணியை செய்வதற்கு தான் அழைக்கப்படுகிறோம். திருச்சபை பல்வேறு இடங்களிலே இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. இன்று அதிலே நாம் எப்படி பங்கெடுக்கிறோம்? நாம் குடும்பமாக, தனி மனிதர்களாக இப்படிப்பட்ட மக்கள் மேல் கரிசனை உள்ளவர்களாக இருக்கிறோமா? நம்மால் இயன்றதை இயன்றதை செய்வதற்கு ஒரு விதவையமா அங்கே போடும்போது இயேசுசாமி கோயிலில் பார்த்தார் இல்லை? ஒரு விதவை எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க?
விதவை கொடுத்ததை அறியாயோ, ஏழை விதவை கொடுத்ததை அறியாயோ, இரண்டே காசு இரண்டே காசு உள்ளதையெல்லாம் கொடுத்தாரே, ஆமாம் உள்ளதையெல்லாம் கொடுத்தாரே, அதுபோல் நீயும் கொடு உனக்கு கொடுக்கப்படும், அள உனக்கு அளக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படிக்கே என்று ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு அதற்காக முழுமையாக கொடுப்பதற்கு, இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்கு, அவர்கள் எங்கிருந்தாலும் பரவாயில்லை தேடி சென்று உதவிகள் செய்வதற்கு, அவர்கள் கண்ணியமாய் வாழ்வதற்கு, சமூகத்திலே மதிப்பு மரியாதையோடு வாழ்வதற்கு உதவி செய்வதற்கு இன்று நாம் அழைக்கப்படுகிறோம். இறுதியாக நாம் பார்க்கும்போது வாழ்வின் கடைசி terminal illness, people in terminal illness அல்லது people who need palliative care என்று சொல்கிறோம். அதாவது மிகவும் மோசமான நிலையிலே இருப்பார்கள், அவருடைய வாழ்வே ஒரு கேள்விக்குறியாக போயிருக்கும். ஹாஸ்பைஸ் என்று சொல்ல ஒரு மினிஸ்ட்ரியிலே அவர்களை கவனிக்கிறார்கள். மதர் தெரேசா நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். செயின்ட் செயின்ட் தெரேசா என்று சொல்லக்கூடிய கல்கத்தாவிலே மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டிஸ் என்ற நிறுவனத்தை நடத்தினவர்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க இப்படிப்பட்ட மக்களுக்காக அநேக நிறுவனங்களை நிறுவி உலகம் முழுவதும் நூத்தி ஐம்பது இடங்களில் நிறுவி தீராத வியாதியினாலே வாழ்வின் கடைசி தருணத்தில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்று நீங்களும் நானும் இப்படிப்பட்ட ஊழியத்திலே பங்கு பெறுவதற்கு திருச்சபை நம்மை அழைக்கிறது. யாக்கோபு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம். யாக்கோபு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஒருவன் உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக, அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ண கடவர்கள். அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம், அல்லேலூயா, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். உங்களில் ஒருவன் வியாதியாயிருந்தால் அவன் திருச்சபையின் மூப்பர்களை வரவழைக்க கடவன். அவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி ஜெபிப்பார்கள். அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும் என்று எழுதியிருக்கிறது பார்க்கிறோம். கத்தோலிக்க திருச்சபையிலே இந்த சாக்ரமெண்டை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வேறு விதமாக வைத்திருக்கிறார்களாம். எப்படி?
இறுதி நிலையில் இருக்கிறவர்கள், சாகும் தருவாயில் இருக்கிறவர்கள், அவர்களுக்கு என்ன பண்ணுவார்கள்? வீட்டிலே மரண படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு போய் சபையிலிருந்து ஆயர்கள் சென்று, மூப்பர்கள்னா சபையின் மூப்பர்கள், சபையின் மூப்பர்கள்னா ஆயர்கள், அவர்கள் சென்று என்ன பண்ணுவார்களாம், அவர்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபித்து இறுதி மரியாதை செலுத்துவதற்கு செலுத்துவதை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வசனம் அப்படி சொல்லவில்லை. இந்த வசனம் சொல்லுகிறது, மூப்பர்கள் ஜெபித்த உடனே என்ன ஆகுவாங்க? விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனம் ஒன்று சொல்லுகிறது, ஆனால் அவர் செய்கிறவர்கள் வேற ஒன்றை செய்கிறார்கள். இப்படி தான் ஒரு பாஸ்டர், கரிஸ்மேட்டிக் பாஸ்டர், அவர் ஒரு திருச்சபையில் இருக்கிற ஒரு உறுப்பினர் வியாதியா இருந்தார். இப்படிதான் மரண படுக்கையில் இருந்தார். ஜெபிப்பதற்கு அழைத்து கொண்டு அவரை சென்றார்கள். அவர் ஒரு பிரபலமான பாஸ்டர், கரிஸ்மேட்டிக் பாஸ்டர். சென்றார். போன உடனே சொன்னாங்க, ஐயா வந்து மரண தருவாயில் இருக்கார், டாக்டர்கள் சொல்லிட்டார்கள். டாக்டர்கள் என்ன சொல்லியிருக்கார்கள்? இன்னும் ஒன்று ரெண்டு நாள் தான், அவர் எப்போ மரிப்பார் என்று யாருக்கும் தெரியாது, அப்படி மரண தருவாயில் இருக்கிறார், நீங்க ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அப்ப என்ன ஜெபம் பண்ணணும்? வேதம் என்ன சொல்கிறது? என்ன ஜெபம் பண்ண வேண்டும்? ஆனா அந்த பாஸ்டர் என்ன ஜெபம் பண்ணார் தெரியுமா? ஆண்டவரே, உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொன்னீரே, இந்த சகோதரனுக்காக நீர் ஆயத்தம் பண்ண ஸ்தலத்துக்காக ஸ்தோத்திரம் என்று சொன்னார். என்ன ஜெபம் இது? வேதம் சொல்லுகிறது, இந்த அங்ஷன், இதுதான் எக்ஸ்ட்ரீம் அங்ஷன் என்று சொல்கிறார்கள். எண்ணெய் பூசி ஜெபிக்கிறத ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரீம் அங்ஷன் என்று சொல்கிறார்கள். இதனுடைய பொருள் என்ன? அவர் கடைசி நிலையில் இருக்கும்போது அவருக்கு எண்ணெய் பூசி அவருக்கு ஒரு மரியாதை செலுத்துகிற நிகழ்ச்சி என்று இதை சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒருவன் வியாதியாக இருந்தால், மரணப்படுக்கையில் இருந்தால் நீங்க யாரை கூடுங்க? ஐயரை கூடுங்க. அவர் வந்து எண்ணெய் பூசி ஜெபிப்பார். ஜெபிச்சு என்ன பண்ணுவார்? பரலோகத்துக்கு அனுப்பிடுவாரா? ஜெபிக்கும் போது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை கர்த்தர் அவனை எழுப்புவார், கர்த்தர் அவனை எழுப்புவார். நம்முடைய ஜெபம் அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். இன்று ஆதரவு இல்லாமல் எனக்கு ஜெபிப்பதற்கு யாரும் இல்லையே, நான் இப்படி வாழ்விலே கடந்து சாவுக்கும் மரணத்துக்கும் வாழ்வுக்கும் இடையில் போராடி கொண்டிருக்கிறேனே என்று எத்தனையோ மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது என் பிள்ளைகள் என்னை கவனிக்கவில்லையே, என்னை கவனிப்பார் யாரும் இல்லையே என்று சொல்லி அநேக மக்கள், people who need palliative care, கடைசி நேரத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. அவைகள் ஏதாவது ஒன்றை செய்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக நாம் அவர்களுடைய ஜீவனுக்காக ஜெபிப்பதற்கு. கடைசி நேரத்தில் இவர் மரணப்படுக்கையில் இருக்காரு, அவர் சீக்கிரம் செத்து போவார் என்று விட்டு விடுவதற்கு அல்ல.
என் எப்பேற்பட்ட நிலைமையா இருந்தாலும் ஆண்டவரே இவரை எழுப்பும், இவரை எழுப்பும், இவர் வாழ்வுக்கு தேவையான காரியங்களை உதவிகளை நீர் செய்யும், சுகம் தாரும், பலன் தாரும் என்று ஜெபிப்பதற்கு, இப்படி உதவிகள் செய்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த உதவிகளை செய்வதுதான் இது நாம் பார்த்த காரியங்களிலே கடைசியாக நாம் பார்த்தது. இதற்கு தான் இந்த மதர் தெரேசா அவர்கள் அருமையான நிறைய அவர்கள் ஹாஸ்பைஸ் அந்த மாதிரி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்வின் இறுதியில் இருக்கிறவர்களுக்கு சில உதவிகளை செய்வதற்கு வைத்திருக்கிறார்கள். அல்ல, நமக்கு வேதம் சொல்வது என்ன? அவர்களை அவர்களுக்கு அவர்களுக்கு கரிசனை, மாண்பு, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி திருமுறை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்று நாம் நம்மை அர்ப்பணிப்போம். மூன்று காரியங்களை நாம் பார்த்தோம் இல்லையா? மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கு பலகீனம், அவருடைய இயலாமையிலே அவர்களுக்கு அவர்களுக்கு சுகம் அளிப்பதற்கு நாம் உதவி செய்ய என்று அழைக்கப்படுகிறோம். சரீர பிரகாரமாக அவர்கள் இயலாமையிலே இருக்கும்போது, மாற்றுத்திறனாளிகளாக இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான உதவி நாம் துணிந்து கடவுளுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு ஜெபித்து தான் பார்ப்போமே, ஜெ என்ன ஆகுதுன்னு நான் ஜெபித்து தான் பார்ப்போமே என்று ஜெபிக்கும் போது ஆண்டவர் விடுதலையை தருகிறார். அப்படி நாம் ஜெபிப்பதற்கு. இரண்டாவது, அவர்கள் வாழ்விலே அவமானப்பட்ட நிலையிலே, கூனி குறுகிய நிலையிலே, மனக்காயங்களோடு வாழ்ந்து இருக்கிற மக்களுக்கு ஆறுதல் செய்வதற்கு, அவர்களுக்கு கரிசனையோடு அவர்களை அணைத்து கொள்வதற்கு, அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்து வாழ்விலே அவர்களை உயர்த்துவதற்கு, தாவீது எப்படி மேவிபோசேத் யோனத்தானுடைய மகன் மேவிபோசேத்துக்கு செய்தாரோ அதே போல் நாமும் செய்வதற்கு இப்படிப்பட்ட திருச்சபை மற்றும் அநேக சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ் இந்த மாதிரி காரியங்களை செய்கிறார்கள். அவரோடு இணைந்து நாம் செய்வதற்கு, அவர்களோடு இணைந்து கொள்வதற்கு நாம் அழைக்கப்படுவோம். கடைசியாக இந்த palliative care, people who need palliative care என்று நாம் சொல்லுகிறோம். இந்த வாழ்வின் கடைசி தருணம் என்று தான் சொல்ல வேண்டும். அல்லது அவர்களால் ஒன்றுமே முடியாத, எப்படி அந்த கிடைப்பிணமாக என்று சொல்லுவோம், படுக்கையிலே இருப்பார்கள், ஒன்றுமே இல்லை, என் கதை இதோடு முடிந்து விட்டது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபித்து அப்படிப்பட்டவர்களுக்கு சுகம் பெறுவதற்கு உதவி செய்வதற்கு கரிசனையோடு நாம் செயல்படுவதற்கு இன்று அழைக்கப்படுகிறோம். இன்று நம்மை நாமே அர்ப்பணிப்போம்.